எல்லாருக்கும் வணக்கம். Padma Kumari sinehithi channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், அசோலா. இந்த அசோலா செடியில் வந்து நம்ம எதுக்காக இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, அசோலா அப்படின்றது ஒரு நல்ல நீர்வாழ் தாவரம் தான். நீங்கள் இந்த தாவரத்தில் பார்த்தீங்கன்னா அதை இவ்வளோ எடுத்து போட்டிங்கன்னா, கொஞ்சமாக போட்டிங்கன்னா, எனக்கு இவ்வளவு தான் கொடுத்தாங்க. அல்லி செடிகள் வாங்கும்போது எனக்கு இவ்வளவு, இன்னும் இவ்வளவு பிசுனாரியாக இருக்காங்க, இதை வச்சு நம்ம எப்படி வந்து நம்ம மீன்களுக்கு உணவு போட முடியும், இது வளரும் அப்படின்னு பார்த்தேன். ஸோ இவ்வளோ தான் போட்டேங்க. இன்றைக்கி எல்லா பக்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அல்லி செடிகளை வந்து அவங்க டாமினேட் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு இது ஃபுல்லாக நிறைஞ்சிருக்காங்க. இது ஏன் வந்து இவ்வளவும் வந்து இப்படி மூடி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் மீன்கள் இருக்காது இல்லையா? இந்த பூவினுடைய லீஃப் தான் இது. இதிலிருந்து தான் நமக்கு அடுத்த செடி வரும். அப்போ அந்த செடி என்ன செய்யும்னா, இந்த இலையில இருக்கக்கூடிய சத்துக்களெல்லாம் சாப்பிட்டுட்டு வேரோடு சேர்ந்து வரும் நமக்கு. அப்போது நாம் என்ன செய்யணும், இந்த தண்ணியில் போட்டே வச்சுட்டா நமக்கு இதை பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இதை பாருங்கள், இதை தெரியுதா? அந்த இலைகளெல்லாம் போனதுக்கப்புறமா செடி பார்த்திங்களா இப்படி வரும். இது வந்து இதிலிருந்து உருவாகிறது தான். அதை பாருங்கள், பார்த்தீங்களா? இது மாதிரி தான் நிறைய இலைகள்லேருந்து நமக்கு வந்து செடிகள் வரும். ஆனால் இது வந்து காட்லி வெரைட்டின்னு சொல்லுவோம் நம்ம. இந்த இலை பார்த்திங்கன்னா தாமரை இலை மாதிரி இருக்கும். இதிலிருந்து வராது. இது வந்து நமக்கு கிழங்கு தான். கிழங்கு மூலமாக தான் எடுக்க முடியும். ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க இந்த செடி நமக்கு வந்து. அந்த கிழங்குலேருந்து மேலே மேலே நமக்கு வந்து செடிகள் வந்துக்கிட்டே இருக்கும். இது பூவும் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரே ஒரு பூ தான் பூக்கும். ஆனால் இது அப்படி இல்லைங்க. ஒரு செடியில் ஒரே ஒரு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொட்டி பாருங்கள். இந்த தொட்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய மொட்டுக்கள் இருக்கும் பார்த்திங்களா? இவ்வளவு தான் அந்த செடியினுடைய அந்த இது பார்த்திங்களா, பரப்பளவு பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். ஸோ நாம் இந்த அளவில் பாண்டு வச்சுட்டு இது மாதிரியான பெரிய பாண்டுக்குள்ளே ஏன் இறக்கி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லீஃபெல்லாம் வந்து நம்ம இப்போ தண்ணி இன்றைக்கி ஊற்றணும் பாருங்கள். நேற்று ஊற்றுறது இவ்வளோ நேரத்துக்குள்ளே இவ்வளோ தண்ணி இறங்கிட்டுருக்கு. அந்த சொல்கிறேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, மயில் வருது இங்கே தண்ணி குடிக்கிறதுக்கு மயில் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காகங்கள் வந்து குடிச்சிட்ருக்கு. நிறைய குருவிகள் வந்திருக்கு. அந்த குருவிகளும் வந்து தாகத்தை வந்து நம்மளுடைய இந்த மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய இந்த செடிகள்லேருந்து கிடைக்கக்கூடிய தண்ணி நம்ம ஊற்றி வைக்கிறோம் இல்லையா, இந்த தண்ணி, இந்த தண்ணியின் தண்ணியை தான் அவங்க குடிச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, தாகத்தை தீர்த்துக்கிறாங்க. இது இந்த கலரே கிடையாதுங்க. இப்போ நாளாக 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 பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து பூவில் சேஞ்ச் ஆகுது. அந்த சேஞ்சு தான் எப்படி நடக்குதுன்னா, இந்த தேனீக்களும் வண்டுக்களும் வந்துட்டு அதனுடைய மகரதம் மகரந்தம் சொல்லுவாங்க.
மகரந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து என்ன செய்யும், தேன் குடிக்கும்போது அது வந்து ஒட்டிக்கும். அந்த தேனியோட உடம்புலையும் கால்கள்லேயும் அந்த வண்டுகளுடைய கால்கள்லையும் ஒட்டும் பார்த்தீங்களா. இங்கேருந்து தேன் குடிச்சிட்டு அவர் என்ன பண்ணுவார், அழகாக இங்கே போவார். இங்கே போய் தேன் குடிக்கும்போது இந்த இதோ தெரியுதுல்ல, இதெல்லாம் என்ன செய்யும்னா இதில் வந்து கொட்டிடும். இந்த பூவுக்குள்ளே கொட்டி வச்சுட்டு அது அடுத்த அடுத்த பூவை தேடி போயிடும். ஸோ அந்த மாதிரி அது போகும்போது அது என்ன ஆகும்னா சேஞ்சஸ் சேஞ்சஸ் ஆகும். இது வந்து சேஞ்சஸ் ஆகுது, கலர் மாற்றம் வருது. இப்படி தான் வந்துட்டு நம்ம ஒரு கலர் வைக்கிறோம் அப்படின்னா அதுலேருந்து பல கலர் கலர்கள் வந்து உருவாகுது. ஏன்னா அது ஒரு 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 பூவிலேருந்து வண்டு தேனை குடிச்சிட்டு போகிறது கிடையாது இல்லையா. நிறைய கலர்ஸ் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செடிகள்ல இருந்தும் தேனை குடிச்சிட்டு போய் அடுத்த மலருக்கு போயிடும். இந்த மலரில் தேனை குடிச்சிட்டு அது இந்த மலருக்கு போயிடும். இங்கேருந்து அது தேனை குடிச்சிட்டு என்ன செய்யும், இந்த மலருக்கு வரும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே போகும். இப்படி இது மாறி மாறி என்ன செய்யும், அது போகிறதுனால அது வந்து என்ன ஆகுதுன்னா கலர் சேஞ்சஸ் ஆகுது. மகரந்த சேர்க்கை அப்படின்னு நம்ம சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா சயின்ஸில், அதுதான் அது. பார்த்தீங்களா எத்தனை கலர் சேஞ்சஸ் ஆகுது பாருங்க. நான் பத்து வெரைட்டி வச்சுருந்தேன் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அஞ்சு ஆறு தான் என்கிட்ட இருக்குது, மீதி வரல எனக்கு. பாருங்க சூப்பராக இருக்கா? இதுதான் நான் காமிச்ச இலையிலேருந்து வரக்கூடிய செடி. இலைகளெல்லாம் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி தாங்க வரும். நான் இதெல்லாம் இப்படி போட்டு விட்டுருவேன், அது அப்படியே இருந்து வேறாகும், செடியாகும் பாருங்கள். இது மாதிரி தான் நிறைய செடிகள் இங்கே வந்திருக்கு. நீங்கள் பார்த்துருக்கீங்க, பார்க்குறீங்களா? இது இந்த செடிகள்லாம் அப்படி தான் வருது பார்த்தீங்களா? இப்படி தாங்க. இப்போ நாம் இப்போ இதிலேருந்து என்ன செய்ய போகிறோம்னா, கொஞ்சோண்டு அசோலாவை இதிலேருந்து எடுத்து நம்ம இங்கே போட்டுட்டோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மீன்கள் வந்து சாப்பிட்ருவாங்க பார்த்தீங்களா? அப்போ மீன்களுக்கு நம்ம அதாவது வந்து மீன்களுக்கு நம்ம தேவையான ஃபுட்டு வாங்கவே வேண்டாம். ஏன்னா இதில் ப்ரோட்டீன் சத்து வந்து ரொம்ப இருக்குது. அப்புறம் வந்து விட்டமின் இ, தைமின் சத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இதில் நிறைய இருக்குங்க. அதனால் அந்த மீனுக்கு தேவையான ஃபுட்டு வந்து இதன் மூலமாக அந்த மீனுக்கு கிடச்சிரும். அதனால் வந்து நீங்கள் இந்த அசோலாவை வந்து வாங்கி வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் தொட்டிகளில் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா மீன்களுக்கு உரமாகும். ஆனால் என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதனுடைய வேர்கள் இருக்கு இல்லையா, இந்த வேர்கள் வந்துட்டு நமக்கு அங்கங்கேயா வந்து என்ன செய்யும், இது வந்து லீஃபை சாப்பிடும், வேர்களை வந்து சாப்பிடாது. அப்போ அந்த வேர்களெல்லாம் நம்ம என்ன செய்யணும், எடுக்கணும். எடுத்து நம்ம வெளியில் போடணும். இப்படி வரும்போது நம்ம பாருங்கள், நமக்கு நிறைய வேலைகள் இருக்கும். தண்டெல்லாம் அழுகிடுச்சு. ஆனால் பார்த்தீங்களா, இது பாருங்கள், இது வந்து நம்ம தனியாக வந்து வைக்கும்போது இந்த மாதிரி இருக்கும், பெரிய சைஸில் வரும் பாருங்கள். ஒரு தொட்டியில் ஒரே ஒரு செடி தான் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இவங்க நல்லா பாருங்கள் என்ன அழகாக இருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்காங்க பார்த்தீங்களா. இதை பாருங்க, இதில் வந்து ஒரு தொட்டி பெருசு, இது இதில் வந்து ரெண்டு தொட்டி வச்சுருக்கேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மூணு தொட்டி இருக்குது. அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா நாலு தொட்டி வச்சுருக்கேன். நாலு தொட்டி இருக்குது பாருங்கள். இப்போ இதுதாங்க அசோலாவோட வேர். இதெல்லாம் எடுத்துடணுங்க நம்ம. பார்த்தீங்களா, அசோலாவோட வேர். அசோலாவை சாப்பிட்டுட்டு இது வந்து வேரை வந்து இதை பார்த்தீங்களா, வேர் வந்து இங்கே இருக்கும். அப்போ நமக்கு செடிகள் வந்து என்ன செய்யும், வேர்கள் செடிகளுக்கு வந்து வெயில் வேணும். இதை பாருங்கள், இது ஒரு பக்கெட்டு பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, இந்த மாதிரி ஆகும். இது மாத்திரம் நம்ம என்ன செய்யணும்னா அப்பப்போ எடுத்து போட்டே ஆகணுங்க. இப்போல்லாம் ஒரு நாலஞ்சு நாளாக இதெல்லாம் எடுக்கலை, அதனால் வந்து நமக்கு சேர்ந்து போச்சு பார்த்தீங்களா. இதெல்லாம் நம்ம எடுத்து போடணும். இந்த மாதிரி லீஃபத்தில் இருக்கக்கூடிய லீஃப் என்ன செய்யும், நமக்கு அழுகும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தொட்டி தான் வச்சுருக்கேன் உள்ளே. இது பாருங்கள், இதில் இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? இப்படி வந்து பார்த்துட்டு இங்கே பாருங்கள், அங்கங்கே அசோலா வந்து இந்த மீன் இல்லாத தொட்டிகளில் அசோலா வந்து அப்படியே நிறைஞ்சு போயிருக்கும். அந்த அசோலாவை கண்டிப்பாக நம்ம எடுத்தே ஆகணும் நம்ம. இப்போ இதில் மீன் குஞ்சுகள் நிறைய இருக்கிறதுனால இது நம்ம போடக்கூடிய அசோலா எல்லாமே நமக்கு என்ன ஆகிடும், சாப்பிட்ரும் பார்த்தீங்களா. இப்படி வந்தோம்னா நமக்கு லீஃப் கட் பண்ணணும் கண்டிப்பாக. காஞ்சி போன லீஃபு, அழுகுன லீஃபு இதெல்லாம் எடுத்துடணும் நம்ம. பாருங்கள், இது மாதிரிலாம் எடுத்துடணும். இது பார்த்தீங்களா, இதெல்லாம் காஞ்சி போனது, அழுகுனது இதெல்லாம் எடுக்கணும் நம்ம. பாருங்கள், இந்த மாதிரி லீஃபெல்லாம் நம்ம எடுக்கணும். எடுத்துட்டு நம்ம பார்க்கணும். இதில் வந்து மொ செடி வர வர்றதுக்கான அந்த இது இருக்குது. அப்போ என்ன செய்யணும், நம்ம பழையபடி அதை தண்ணியில் இப்படி போட்டு வச்சுட்டோம்னா இதிலேருந்து நமக்கு செடி வரும். பூக்கிற செடிகளுக்கு உரமாக கொடுத்துருவோம். அதனால் பாருங்கள், தாமரை செடிகளில் நிறைய இருக்குது. இப்போ இதிலெல்லாம் வந்து மீன் கிடையாது. மீன் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு இவ்வளவு அசோலா வந்து கண்டிப்பாக நமக்கு இருக்காது. போடணும், இதிலெல்லாம் போட்டு விடணும் கொஞ்சம் இல்லை. அதான் வந்து மீன்களுக்கு ஒரு நல்ல உணவு மாத்திரம் கிடையாதுங்க, நிறைய ப்ரோட்டீன்ஸ் நிறைஞ்சதான் பாருங்கள். இது வந்து வெளியிலலாம் ஏற்றுமதி பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ வந்து நான் வந்து அது அதுக்கான முயற்சிகள் எதுவும் நான் பண்ணலை. பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த அசோலா இருக்கிறதுனால நம்ம மீன்களுக்கு நாம் ஃபுட்டு இல்லைன்னா எவ்வளோ வாங்குவீங்க நீங்கள்? ஃபுட்டு வந்து நம்ம எவ்வளோ வாங்க முடியும் யோசிச்சு பாருங்களேன். மீன்களுக்கு அவ்வளோ மீன்கள் கிடக்குது, குட்டிகள் நிறைய குட்டிகள் கிடக்குது. ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஆனால் வீடியோ அவ்வளோ ஈஸியாக அதில் எடுக்க முடியாது பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து மீன்களுக்கு நாம் உரமாக வந்து அசோலாவை போட்டுடலாம். போடும்போது நமக்கு அசோலாவை வந்து போடுறதுனால ஃபுட்டு வாங்கணும், மீனுக்கு வந்து நம்ம ஃபுட் வாங்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி வச்சுருக்கக்கூடாது, தொட்டிகளை இந்த மாதிரி வைக்கவே கூடாதுங்க. இது மாதிரி எடுத்து போட்டுட்டா காஞ்சதுக்கு அப்புறமா நான் செடியில் வந்து வச்சுருவேன். இதெல்லாம் காஞ்ச உடனே இதெல்லாம் செடியில் வச்சுருவேன் பாருங்கள். பார்த்தீங்க இல்லையா?
இப்போ நான் வந்து வரலைங்க, மழை பெய்தது பாருங்கள். மழைக்கு அப்புறம் நான் வரவே இல்லை, இது மேலே வந்து பார்க்கவே இல்லை. ஸோ மழை வந்துச்சுன்னா செடிகளெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் தண்ணிகள் டெய்லி ஊற்றிக்கிட்டே தான் இருக்கணும் நம்ம. இதை பார்த்தீங்களா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அசோலாவை சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி வச்சுருவோங்க. இது இவ்வளோ அந்த வேர் எல்லாமே நம்ம எடுத்து போட்டே ஆகணும். பாருங்க, இப்படி தான் நான் மாடிக்கு வரும்போது என்னென்னா பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், இந்த செடி பாருங்கள், இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, வேர் இங்கே இருக்குது. அப்போ இங்கே வந்து சூரிய வெளிச்சம் கண்டிப்பாக பட்டால் தான் நமக்கு பூ பூக்கும், இல்லைன்னா பூவே பூக்காது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம எடுத்துடணுங்க. நல்லா எல்லாத்தையுமே எடுத்து இந்த மாதிரி எடுத்து நம்ம சுத்தம் பண்ணி கொடுத்துடணும் எல்லாத்தையுமே. இப்போ இதெல்லாம் மீன் இல்லை, மீன் இருந்துச்சுன்னா நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா இவ்வளோ இவ்வளோ அசோலா நமக்கு இருக்கவே இருக்காது. மீன்கள் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்ரும். ஸோ இந்த அசோலா வந்து போடுறதுனால என்ன நமக்கு கெடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடிகள் எல்லாமே வந்து மூடிடுங்க. செடிகள் மூடும்போது வேர் வந்து அதுக்கு தேவையான சூரிய வெளிச்சம் வந்து நமக்கு இந்த வேர்களுக்கு கிடைக்காது. ஸோ இவ்வளோதாங்க இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தது. இதுவும் வந்து ஒரு அல்லி வகை தாங்க. இது ரொம்ப சின்ன சின்ன பூவாக பூக்கும். இது பார்த்திங்கன்னா ஆகாய தாமரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இதுவுமே நிறைய பக்கெட்டில் நம்ம வந்து நிறைய இருந்துச்சுங்க, நிறைய பாண்டில் இருந்ததுங்க. நீங்கள் ஒரு ரெண்டு செடி வச்சிங்கனாலே போதும், நிறைய செடிகள் வந்துடும். இது பாருங்கள், இது கூடவே சேர்ந்து சேர்ந்து இப்போ குட்டி போட்டுகிட்டே வரும் பாருங்கள். பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வச்சுருப்பேங்க. எனக்கு டெய்லி இதுதான் வேலை எனக்கு. பாருங்கள், இதை பார்த்தீங்களா, டெய்லி பூ இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால் அல்லி செடிகள் வைக்கிறதுனால நமக்கு எந்த விதமான நஷ்டமும் கிடையாது. இதுக்கு நிறைய பூ பூக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு நடுவில் வந்து இதுக்கு வேறு எந்த உரமும் மற்ற செடிகளுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்க முடியாதுங்க. இதுக்கு வந்து நாம் வைக்கக்கூடிய உரம் வந்து நமக்கு வந்து நான் தனியாக இன்னொரு வீடியோ நான் போடுறேன், நான் என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி. இது அவங்களுக்கு ஓடுது பார்த்தீங்களா, இதில் ப்ளூ எல்லாம் கூட இருக்குது. ஓகே, இப்போ இன்றைக்கி வந்து நம்ம அசோலாவை பார்த்துட்டோம், அல்லி செடிகளை பார்த்துருக்கோம். அசோலாவுக்காக தான் இந்த வீடியோவை நான் போட்டேன் நான். ஸோ இந்த மீன் வளர்க்குறவங்க இந்த அசோலா செடி ஒன்றுமே செலவு கிடையாதுங்க. தண்ணியில் போட்டுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு நிறைய வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அது பார்த்தீங்களா, அதை எடுத்து நாம் இந்த மாதிரி மீன்களுக்கு போட்டுட்டோம் அப்படின்னா அவங்க ஹாப்பியாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோவோட நான் என்னுடைய பதிவை வந்து நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Padma Kumari sinehithi. பாய்.